இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்பவன் தன் நாட்டிற்காக போரில் வெற்றி கண்டு பெருமை பெற்றான். அவன் செய்த பெருமைக்குரிய செயல்கள் பாடல்களாக விளக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் பத்து பதிகம் அவைதாம்: புண்ணுமிழ் குருதி மரம்விங்கு பல்புகழ் பூத்த நெய்தல் சான்றோர் மெய்ம்மறை நிறைய வெள்ளம் துயிலின் பாயல் வலம்படு வியன்பனை கூந்தல் விரலியர் வளநறு பைதிரம் அட்டுமலர் மார்பன் இவை பாட்டின் பதிகம். பாடிப் பெற்ற பரிசில் உம்பற்காட்டு ஐந்நூறூர் பிரம தாயம் கொடுத்து முப்பத்தெட்டு யாண்டு தென்னாட்டுள் வருவதனேர் பாகம் கொடுத்தான் அக்கோ. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஐம்பத்தெட்டு யாண்டு வீற்றிருந்தான். கவிஞர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார் மன்னிய பெரும்புகழ் மறுவில் வாய்மொழி. இன்னிசை முரசின் உதியஞ்சேரற்கு வெளியன் வேண்மாள் நல்லினி ஈன்றமகன். அமைவரல் அருவி இமையம் விற் பொறித்து இமிழ்கடல் வேலி தமிழகம் விளங்கத். தன்கொல் நெறி தகைசால் சிறப்பொடு பேரிசை மரபின் ஆரியர் வணக்கி. நயனில் வன்சொல் யவனர் பிணித்து நெய்தலைப் பெய்து கைப்பிற் கொளீஇ. அருவிலை நன்கலம் வயிர மொடுகொண்டு பெருவிறல் மூதூர்த் தந்து பிறர்க் குதவி. அமையார் தேய்த்த அணங்குடை நோன்றாள். இமய வரம்பன் நெடுஞ்சேர லாதனைக் குமட்டூர்க் கண்ணனார் பாடினார் பத்து பாட்டு. நிலையான பெரும்புகழையும் அறநெறிகளுக்கு குற்றமில்லாதே செம்மையோடு செல்லுகின்ற அரசாணையினையும் உடையவன் இனிதாக இசைக்கின்ற வெற்றிமுரசத்தையும் கொண்டவன் உதியன் சேரலாதன். அவனுக்கு வெளியத்து வேளிர்களின் குடியிலே பிறந்து அவனை மணந்து கோப்பெருந்தேவியாகவும் விளங்கியவள் வேண்மாள் நல்லினி தேவியாவாள். அவள் அவனுக்கு பெற்றுத் தந்த மகன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவன் என்றும் இடையீடுபடாதே வருதலையுடைய அருவிகளைக் கொண்டதான இமயப் பெருமலையினிடத்தே தன் வில்லாகிய இலச்சினையைச் சென்று பொறித்தவன். முழங்கும் கடல்களையே வேலியாக உடைய இ தமிழகத்தின் புகழ்ச்செவ்வியானது உலகமெங்கணும் விளக்கம் அடையுமாறு தன்னுடைய செங்கோன்மையான அரசாட்சியை இந்நாட்டிலே எப்புறத்தும் நிலைபெறச் செய்தவன். தன் சேரர் குடிக்கே உரித்தான தகைமை மிகுந்த போர் வினை சிறப்போடுஞ் சென்று பெரும்புகழுடைய அரச மரபினரான ஆரிய மன்னரை களத்திலே வெற்றி கொண்டு அவரை தனக்கு பணிந்து வாழச் செய்தவன். நயப்பாடு என்பதே இல்லாதவான வன்சொற்களையே கூறி தன்னை எதிர்த்தோரான யவனத்தவரை வென்று அவரை சிறை பிடித்தவன். அவர்தம் தலையிலே நெய்யைப் பெய்தும் அவர் கைகளை பின்புறமாக வைத்து கட்டியும் தன் நாட்டிற்கு கொணர்ந்தவன். அவர்க்குரியவும் மதிப்பிடற்கரிய விலையினை உடையவுமான நல்லபல அணிகலன்களை வைர கற்களோடும் கைப்பற்றிக் கொணர்ந்தவன்.
பெரிதான வெற்றிப்புகழுடைய மூதூரான தன் வஞ்சிநகரிடத்தே தன் படை மறவர்க்கும் அலுவலர்க்கும் குடிகட்கும் அவற்றைத் தந்தவன். அவர் அன்றியும் தன்னை வந்து இரந்து நின்றவரான வேற்று நாட்டார் பலருக்கும் அவற்றைத் தந்தும் உதவியவன். இவன் தன்னோடும் பொருந்தாது தன்னை பகைத்த அரசரை எல்லாம் கொன்று அழித்த பகைவர்க்கு நினைப்பினும் அச்சத்தைத் தருதலையுடைய வலிமையான தாளினை கொண்டவன். இத்தகையோனாகிய இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார் பத்து பாட்டுக்களாலே புகழ்ந்து பாடினர். அவை புண்ணுமிழ் குருதி முதலாக அட்டுமலர் மார்பன் ஈறாக விளங்குவனவாகும். அவற்றைக் கேட்டு மகிழ்ந்தான் அக்கோமான். அவற்றைப் பாடிய குமட்டூர்க் கண்ணனார்க்கு உம்பற்காட்டுப் பகுதியிலுள்ள ஐந்நூறு ஊர்களை இறையிலி நிலமாக வழங்கினான். அத்துடன் தென்னாட்டுள் தனக்கு வருகின்ற அரசிறையினும் ஒரு பங்கினை முப்பத்தெட்டு ஆண்டுகள் கொடுத்தான். இவன் ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் அரசு வீற்றிருந்தான். சொற்பொருள் பெரும்புகழ் பெருமைக்குரிய புகழ். வாய்மொழி சொன்னபடியே செல்லும் அரசாணை சொல்லுஞ்சொல் தவறாத வாய்மையும் ஆம். வெளியன் வெளியத்து வேளிர்குலத் தலைவன். வேண்மாள் வேளிர்குடி பிறந்தவள். விற்பொறித்து வில்லாகிய அடையாளத்தை பொறித்து இது அந்த எல்லை வரைக்கும் தன் மேலாணைக்கு உட்பட்டது என்று உறுதிப்படுத்தும் வெற்றியின் அடையாளம். தமிழகம் தமிழ் மொழி வழங்கிய அக்காலத்து நிலப்பகுதி. இது செந்தமிழும் சொடுந்தமிழும் வழங்கிய பல்வேறு நாடுகளையும் உள்ளடக்கிய ஒரு சொல். தகைசால் சிறப்பு சேரர்தம் குடித்தகுதியாலே மிகுந்த சிறப்பான போர்வினை திறம். பேரிசை மரபின் ஆரியர் என்றது ஆரிய வரசருள்ளும் பெரும் புகழுடைய அரச மரபினரான பேரரசர்களையும் வென்றான் என்பதற்கு. இதனால் பிறவரசர் தாமே பணிந்து திறை செலுத்தினராதலும் பெறப்படும். நயனில் வன்சொல் யவனர் என்றது வடமேற்கு எல்லைப் பகுதியினை அந்நாளிலே வலிந்து கைப்பற்றிக் கொண்டிருந்த கிரேக்கராகிய யவனரை. இது இவர் சேரமானுக்குப் பணிந்து போகாது கொடிய சபதங்களைக் கூறி எதிர்த்து முடிவில் போரிலே தோற்ற நிலையைக் காட்டுவது ஆகும். பிறர் என்றது தனக்கு உட்படாதவரான பிறநாட்டு அரசரை. இவர் பாரதப் பரப்பிற்குப் புறத்திருந்தவராகலாம். அணங்கு அச்சம். நோன்மை வலிமை. நோந்தாள் எனச் சேரனின் வெற்றி பெருமிதம் அவன் தாள்மேலாக ஏற்றிக் கூறப்பெற்றது. விளக்கம் உதியன் சேரலின் சிறப்புக்கள் மூன்று. அவை மன்னிய பெரும்புகழ் மறுவில் வாய்மொழி இன்னிசை முரசு என்பன. மூவேந்தரும் வேளிர்குடியிற் பெண் கொள்ளல் பண்டைய மரபு. இது வேண்மாள் நல்லினியை இவன் தேவியாகக் கொண்டதாலும் விளங்கும். ஆரியர் அலறத் தாக்கி பேரிசை தொன்முதிர் வடவரை வணங்குவிற் பொறித்து வெஞ்சின வேந்தரைப் பிணித்தோன் என இவ் இமயவரம்பனின் வடபுல வெற்றியைப் பரணர் பெருமானும் வியந்து போற்றுவர். அகம்.
தமிழகம் என தமிழ் வழங்கிய பெருநாடு பொது பெயராற் குறிக்கப்படுவதனை இமிழ்கடல் வேலித் தமிழகம் என்பதும் காட்டும். வையக வரைப்பின் தமிழகம் எனக் கருவூர்க் கதப்பிள்ளை சாத்தனாரும் புறப்பாட்டிற் கூறுவர். பேரிசை மரபின் ஆரியர் எனவே அதுகாலை வட புலத்தே ஆரிய மன்னருட் சிலர் பேரரசர்களாகவும் புகழுடன் விளங்கினர் எனலாம். இவனால் வெற்றி கொள்ளப் பெற்றவர் வடபுலப் பேரரசர்களான நந்தர்கள் எனக் கருதுதலும் பொருந்தும். யவனரையும் இவன் வெற்றி கொண்டான் என்பதனால் இவனுடைய வடபுலப் போர்ச் செலவு வடமேற்கு எல்லைப்புறம் வரையிலும் சென்றது என்பதும் அறியப்படும். ஆரியர் வணக்கி என்றது அவர் தோற்றுத் திறை செலுத்தி பணிய அவரைத் தன் மேலாட்சியை ஏற்று மீள்வும் தம் நாட்டை ஆள செய்தனன் என்பதாம். யவனரை சிறையிட்டுக் கொணர்ந்தான் என்பது அவர் இங்கே உரிமை நாடு ஏதுமற்ற வேற்று நாட்டாராயினதாலும் நயனில் வன்சொல் பல தன்பாற் கூறியதாலும் என்று கொள்க. குமட்டூர்க் கண்ணனார் அந்தணராதலை அவர்க்கு பிரமதாயமாக நிலம் வழங்கின இச்செய்தியால் அறியலாம். அந்நாளைய அந்தணருள்ளும் சிலர் சிறந்த தமிழ்ப் பற்றினராயும் தமிழ்ப் புலவர்களாயும் விளங்கினர் என்பதும் இதனால் அறியப்படும். ஆரியரை வென்று வணக்கியதும் யவனரைப் போரிற் பணியச் செய்ததும் செயற்கருஞ் செயல்கள் என்பதும் இதனாலே விளங்கும். முப்பத்தெட்டு ஆண்டுகள் தென்னாட்டில் வருவதனுள் பாகங்கொடுத்தான் என்றதால் இவனது இருபதாவது ஆட்சியாண்டில் இப்பாட்டுக்கள் பாடப்பெற்றன எனக் கொள்ளலாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.